தினந்தோறும் யோகா பண்ணுங்க. அடுத்தது பொன்னாங்கண்ணி கீரை உணவுல எடுத்துக்கோங்க. தினந்தோறும் தவறாமல் கொஞ்சமாவது கடுக்கா பொடியும் விளக்கெண்ணையும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த மூன்றை மட்டும் செய்யுங்கள். உங்களுடைய உணவு தேவையில்லாமல் உண்பது குறையும். யோகா பண்ணீங்கன்னாலே தேவையில்லாமல் உண்பது குறையும். ரெண்டாவது, கடுக்காய் பொடியும் விளக்கெண்ணையும் எடுத்துக்கொண்டால் வயிறு தூய்மை அடைஞ்சிரும். வள்ளுவர் சொல்றார் இல்லையா, மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போற்றி உணின். சாப்பிட்டது வெளியில போய் ஜீரணமாகி உடம்பு கிளீன் ஆகி அதுக்கு பிறகு உடம்பு டீடாக்ஸ் ஆன பிறகு அடுத்த வேளை உணவை எடுத்துக்கொண்டீர்களானால் மருந்து இல்லாத வாழ்க்கை அமையும்.